Hi hello friends, welcome to your channel.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா தங்கதுரையின் தற்கொலை ஜோக். வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ள போலாம்.
அண்ணே ஒரு ஜோக்குண்ணே.
சொல்றா.
லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒருத்தன் வந்துட்டு அவன் லவ்வருக்கு வந்துட்டு ரிங்கு வாங்கி கொடுத்தானாமா. ஆனால் அந்த பொண்ணு அவனை செருப்பால் அடிச்சிருச்சான். ஏன்?
ரிங்கு வாங்கி கொடுத்ததுக்கு எதுக்கு செருப்பால் அடிச்சிச்சு? ஏன்?
ஏன்னா அவன் வாங்கி கொடுத்தது மொபைல் ரிங் தான்.
என்னது?
மொபைலில் வரும்ல ரிங் டவுனு, அந்த ரிங்கை வாங்கி கொடுத்துருக்கான்.
சப்பா இப்பவே கண்ணை கட்டுதே.
அண்ணா என் கூட வரீங்களா ஒரு ரவுண்டு?
ஆளை விடுடா சாமி,
அண்ணன் வண்டியை பார்த்தோன்னு ஒரு ஜோக் ஞாபகம் வந்துருச்சு, நான் சொல்கிறேன்.
ஆளை விடு, இதே என்னால கேட்க முடியல.
அண்ணா ப்ளீஸ்ண்ணே.
சொல்லி தொலை.
அண்ணா என் கூட பைக்கில் வரீங்களா ஒரு ரவுண்டு?
என் அன்பு உனக்காக வருது திரண்டு.
நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா புரண்டு?
வேற லெவல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாரும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.
Bye friend, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.